ஹாய், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான சாம்பார் செய்யலாம். அதுக்கு என்னென்னாக்கா, நான் குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு பருப்பு எவ்வளோன்னு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்போட பருப்பு எடுக்கிறேன். என்ன பருப்பு வேணால் சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் சேர்த்துருக்கேன். அது போட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். அதில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்னாக்கா சீக்கிரமாக வெந்துடும். வந்து சுடு தண்ணியில் வேவிக்கணும், கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடுங்க. ஸோ இது மூடி ஒரு 10 நிமிஷம் தனியாக வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது நம்ம இப்போது குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருஞ்சீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கருஞ்சீரகம் போடலாம், இல்லை சீரகமே கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருஞ்சீரகம் தான் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகம் ரொம்ப சூப்பராக சொன்னாங்க, அது நான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 விசில் வந்தால் இது சூப்பராக வெந்துடும். ஜாஸ்தி விசில் தேவையில்லை. பருப்பு துவரம் பருப்பு போட்டால் ஒரு 3 விசில் தேவைப்படும். இதுக்கு 2 விசில் போதுமானது. நல்லா கொச்சின்னு இருக்குது. நம்ம கொதிக்கிற நேரத்தில் மூடி விட்டுடலாம். 2 விசில் போதுமானது. தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம சாம்பார் வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் குட்டி வெங்காயம் இருந்தால் அதே நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3-4 வெங்காயம் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 800 கிராம் பருப்புக்கு ஒரு 3-4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப குறைச்சும் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், கீழே அதே போல் மிளகாலாம் கிள்ளி வச்சுருக்கேன். நம்ம பருப்பு எடுத்து நல்லா பக்கம் கடைஞ்சி வச்சுக்கலாம். நல்லா கடைஞ்சிட்டோம்னா சூப்பராக மசிஞ்சிடும். மசிஞ்சோடனே நம்ம தண்ணி சேர்த்து நம்ம எவ்வளோ தண்ணி வேணும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பாருங்கள், சேர்த்து வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும் இந்த கொஞ்சம் நுரெல்லாம் வரும். அதை எடுத்துட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும் சாம்பார். கலக்கி விட்டுருக்கேன். அதே போல் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். வாங்க தாளிக்கலாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன், டீச்சா வச்சுருக்கேன். கூடவே கடுகு கடலைப்பருப்புலாம் போட்டாச்சு. வெங்காயம் சேர்த்து, வெங்காயமும் மிளகாயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்க அடுத்தது நம்ம வந்து கொஞ்சம் பூண்டு கூட நல்லா நசுக்கி வச்சுக்கலாம். நசுக்கினா வச்சுக்கலாம், அறுத்தனா வச்சுக்கலாம். நான் நல்லா நசுக்கி வச்சுருக்கேங்க பாருங்கள். அது கூடவே நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இது விருப்பப்பட்ட கரம் மசாலா சேர்த்து அது இன்னும் சூப்பராக இருக்கும். வேண்டாம், நான் கரம் மசாலா போடல, சிம்பிளாக இருக்கும். கிள்ளி சாம்பார் அது இதெல்லாம் முடிச்சுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். வதங்கிட்டு வதங்கிச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. அடுத்ததாக நம்ம சாம்பார் சேர்க்க வேண்டியது. அது கூட கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் வந்துட்டு இது பெருங்காயம் சேர்த்துக்கணும். பெருங்காயம் போட்டால் டைஜஷனுக்கும் நல்லது. பாருங்கள், இப்போ தான் ஓப்பன் பண்ண ஆட் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துவிட்டு சாம்பார் சேர்த்துட்டோம்னா சூப்பரான சுவையான சாம்பார் ரெடி. இது நெய் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே இந்த ரெசிபி நம்ம செய்திடலாம். அதுவும் குக்கர் இருந்தாக்கா இன்னும் 7 மினிட்ஸ்லேயே கூட இந்த செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். வேறு எதாவது ரெசிபின்னா தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். இது ஒரு சிம்பிளாக ரெசிபி, குயிக் அண்ட் ஈஸி ரெசிபின்னு எனக்கு தோணுச்சு. அந்த செய்தோன்னு நான் செய்தேங்க. பார்த்ததுக்கு நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு. Have a great day.